வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது. ஒரு முறை வந்து பாசிட்டிவ் வந்துடுது, ஆனால் வந்து அடுத்த ஒரு ஓரிரு நாட்கள்லேயே வந்து பீரியட்ஸ் ஆகிடுது, இல்லை இர்ரெகுலர் பீரியட்னால எனக்கு வந்து karbam தங்கலை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னும் சிலருக்கு வந்து எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஓவுலேஷனுங்கிறது நடக்கவே நடக்காது, கருமுட்டை வளர்ச்சி வந்து சுத்தமாக இருக்காது அப்படின்னாலும் சரி, அதே சமயத்தில் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, விந்தணுக்கள் நீர்த்து போயிருக்கு, விந்தணுக்கள் தரம் இல்லாத விந்தணுக்களாக இருக்குது, செமன் வந்து ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருக்குது, இல்லை கவுண்ட்டு கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி எது சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் தொடர்ச்சியாக இந்த ரெமெடி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஒரு செம்ம டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். இவ்வளவு நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய மாற்றத்தை உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இதன் மூலியமாகவே அமைஞ்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த பொருள் வந்து காராமணி. காராமணியில் நிறைய வகைகள் இருக்குது. ஒற்றை கண் காராமணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளை கலரில் இருக்கும், நடுவில் வந்து கருப்பு கலரில் ஒரு கண் மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து ஒற்றை கண் காராமணின்னு பேர். அதே போல் சடை காராமணி, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய காராமணி. இதில் வந்து எந்த காராமணி உங்களுக்கு கிடைச்சதுனாலும் பயன்படுத்துங்க. நாட்டு காராமணியாக வந்து வாங்கிக்கோங்க. சில சீசனில் மட்டும் காராமணி நமக்கு காயாகவே கிடைக்கும். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் கிடைச்சதுன்னா அதையும் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இந்த காராமணியை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முக்கியமாக குழந்தையின்மை பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களையுமே இந்த காராமணி நமக்கு வந்து கொடுத்துரும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சியில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதுனாலேயோ அல்லது ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது, அப்படி இல்லாட்டி பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையால தான் எனக்கு வந்து karbam வந்து தங்கலை, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்கள் காராமணியை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது அவங்களுடைய உடல் எடை குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் நமக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கும். அதே சமயத்தில் செரிமான பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். இந்த காராமணியை நம்ம காலையிலேயே வந்து சிற்றுண்டி கூடவே சேர்த்து எடுத்துக்கும் பொழுது அதிகமாக நமக்கு பசி உணர்வு வந்து இருக்காது. இதனால் சீக்கிரமாக நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் காராமணியில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னே சொல்லலாம். இதில் வந்து அதிகப்படியான கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே வந்து இருக்குது. அது இது எல்லாத்தையுமே தாண்டி கர்ப்பமடைய பெண்களுக்கு தேவையான விட்டமின் சி சத்து இதில் அதிகமாகவே இருக்குது. ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. பொதுவாகவே பெண்களை பொறுத்த வரைக்கும் பி சிக்ஸ், பி டுவெல் சத்துக்கள் வந்து குறையாமல் பார்த்துக்கணும். இந்த பயிர் வகையை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும்போ வரும்போது இந்த சத்துக்கள் நம்ம உடம்புல வந்து சேர்ந்துக்கிட்டே வர்றதுனால கருப்பை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு பூரணமாக கிடைச்சிடுறதுனால எப்போவுமே வந்து சில பெண்களுக்கு சோர்வாகவே இருக்கும், டயர்டாகவே இருக்கும். அவங்களால வந்து எ எந்த வேலையும் வந்து செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட இந்த காராமணியை தொடர்ச்சியாக நம்ம உணவில் சேர்த்துட்டு வரும்பொழுது உடல் வந்து சுறுசுறுப்படையும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலுக்கு தேவையான புத்துணர்வை வந்து கொடுத்துரும். இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஆண்களுக்கும் உடல் வலிமையோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அதனால் இதை வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. இதை வந்து இரவு நேரத்தில் எடுத்துக்க வேண்டாம். இதற்கு கூட நீங்கள் வேறு ஏதாவது காய்கறிகள் சேர்த்து கூட இதை வந்து சமைச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு உடலுக்கும் அவ்வளோ நன்மையை வந்து கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பொருள் வந்து பச்சை பயிறு. நம்மள நிறைய பேருக்கு இந்த பச்சை பயிரோட நன்மைகள் பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். குழந்தை தரிக்கணும்னு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுடைய டயட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் இந்த பச்சை பயிரும் வந்து ஒன்று. பச்சை பயிரை முளைக்கட்டி நீங்கள் சாலடாக எடுத்துக்கும் பொழுது கருமுட்டை வளர்ச்சியில் எக்கச்சக்கமான முன்னேற்றம் வந்து இருக்கும். ஏன்னா இதில் வந்து நமக்கு ஃபோலேட் வந்து இயற்கையாக கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் vitamin A and B twelve வந்து நமக்கு இயற்கையாகவே கிடச்சிருது. எப்படி நமக்கு காராமணியில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருந்து நம்மளுடைய எடை இழப்பிற்கும் அதே சமயத்தில் நம்மளுடைய ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட் பண்ணுதோ, அதே போல் இந்த தோலோடு இருக்கக்கூடிய பாசிப்பயிரும் நமக்கு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய கருமுட்டையை வளர செய்து இயற்கையாக karbam உண்டாக ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நிறைய தோழிகளுக்கு karbam அடைய உதவிய பயிர் வகைகளில் பச்சை பயிறு முதன்மையானதாக இருக்குது. அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ காராமணி ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பச்சை பயிறு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே போல் அடுத்து சொல்லக்கூடிய வேர்க்கடலையும் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மூணையுமே வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் இட்லி பாத்திரத்தில் இதை வந்து வேக வைங்க. ஏன்னா குக்கரில் நம்ம வேக வைக்கும் பொழுது அதிலிருந்து தண்ணியை வந்து நம்ம வந்து எடுத்து கீழே தான் ஊற்றிடுவோம். அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அந்த தண்ணியிலேயே வந்து போயிடும். அதனால் வந்து நல்லா முளைக்கட்டி நீங்கள் வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லை முளைக்கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் ஊற மட்டும் வச்சுட்டு மறுநாள் காலையில் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு நீங்கள் வந்து இதை ஒரு சாலடாவோ அல்லது வேறு ஏதேனும் காய்கறிகள் கூட சேர்த்து இதை ஒரு கறியாவோ நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது அவ்வளவு புத்துணர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு அந்த அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து சுறுசுறுப்போடு இருக்கிறத நீங்கள் நல்லாவே பார்க்க முடியும். நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை கண்டிப்பாக இந்த பயிர் வகையை எடுத்துக்கும் பொழுது நமக்கு சரியாயிரும். ஏன்னா இதில் அந்த அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இதை ஒரு முறை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே மறுபடியும் மறுபடியும் பசிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. இதனால் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் சப்போர்ட் பண்ணும். வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க இதில் வந்து எல்லாருமே யோசிக்கிற விஷயம் என்னென்னா, வேர்க்கடலை சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து வெயிட் போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. வேர்க்கடலை கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து வெயிட் போடும். ஆனால் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறதோ அல்லது மசாலா போட்டு எடுத்துக்கிறதோ நமக்கு வந்து நல்லது கிடையாது. நிச்சயமாக அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது வெயிட் கெயின் ஆகும். ஆனால் வந்து வேர்க்கடலையில் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்ல கொழுப்பு, உடலுக்கு தேவையான கொழுப்பு. அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பச்சை வேர்க்கடலையை இரவே தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அது நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் சரி தான். அது அது அப்படி இல்லாட்டி எப்போவுமே நீங்கள் பயிர் வகை எப்படி வேக வச்சு எடுத்துக்கிறோமோ அதே போல் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதோடைய பெனிஃபிட்ஸ் பரி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அதோடைய கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு வந்து அதிகமாக சேராது. அதே சமயத்தில் வெயிட் கெயினும் வந்து ஆகாது. இந்த பயிர் வகைகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் karbam தரிக்கிறதுக்கு என்னென்ன சத்துக்கள்லாம் வேணுமோ அது எல்லாமே இந்த மூணு பயிர் வகைகளே வந்து முடிஞ்சிரும். ஸோ இந்த பயிர் வகைகளை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. ஒரு நாள் கூட விடாமல் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. இரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வித்தியாசம் வந்து தெரியும். அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி சீக்கிரமே இயற்கையாக கருத்தங்கிறதுக்கு இந்த மூணு பொருளுமே வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கும் பொழுது இதற்கு கூடவே இப்போ நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ஸோ நமக்கு நீர் காய்கறிகளாக இருக்கக்கூடிய சுரைக்காய், புடலங்காய் இந்த மாதிரி காய்கறிகளோடு சேர்த்து இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி நிறைய கேரட், பீட்ரூட் இதெல்லாம் வந்து நிறைய சீவி போட்டு, வெள்ளரிக்காய் நல்லா சீவி போட்டு இதற்கூட வந்து சாலட் மாதிரி எடுத்துக்கும் பொழுது அந்த காய்கறிகளில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நமக்கு ஈஸியாகவே கிடச்சிரும். நம்ம குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனைக்காக ஹாஸ்பிட்டல் போகும்பொழுது எவ்வளவு பணம் செலவ செலவழிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது எல்லாத்தையுமே தாண்டி விலை மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருட்கள்லேயே நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குதுன்னா அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? கண்டிப்பாக வந்து ஒரு முறையாச்சும் முயற்சி பண்ணி பாருங்கள் தோழி. ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுறாதீங்க. ஏன்னா இதோடைய பெனிஃபிட் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.